அப்பா வழி சொந்தத்தில் 1000 உறவுகள் இருந்தாலும் அம்மா வழி சொந்தத்தில் ஒத்த தாய் மாமாக்கு ஈடாகாதுங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு உறவு சொந்தமாக தான் அது இருக்கு. தாய் மாமாக்கள் அப்படி என்ன உன்னதமான உறவு என்பதை சொல்ல மருமக்கள் இங்க வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் சகோதரிகளோட குழந்தைகள் மேல தங்களுக்கு இருக்கக்கூடிய பாச பிணைப்பு என்னன்னு சொல்வதற்காக தாய்மாமாக்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு தாய்மாமா என் உசுறு என்று சொல்லும் மருமக்கள் வெர்சஸ் தாய்மாமாக்கள். தாய்மாமா அப்படின்னா உங்களுக்கு எந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது?
எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, எல்லாத்தையுமே எங்கள் மாமா தான் இன்ன வரையுமே ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. என்னோட டைமண்ட் சார் என்னோட தாய் மாமா.
அழகு.
தாய்மாமாண்டாலே ஆலமரம் சார். அதில் இருக்க விழுதுகள் மாதிரி அக்கா தங்கச்சி அவங்களோட குழந்தைகள் எல்லாருமே.
ஓகே, வேற?
இன்னொரு அப்பா.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டியாப்பா, அழகா.